அதிகாலையில் என் தேவனோடு. Praise the Lord. காலைதோறும் அவர் என்னை தட்டி எழுப்புகின்றார். கற்போர் கேட்பது போல நானும் செவி கொடுக்க செய்கின்றார். Isaiah 50 : நான்கு. இந்த இறை வார்த்தைகளானது இயேசு கிறிஸ்துவை பற்றிய தீர்க்க தரிசன வார்த்தைகள். அதாவது காலை தோறும் விண்ணக தந்தை இயேசுவை தட்டி எழுப்பி அவர் சொல்வதை கேட்க வைக்கின்றார். இயேசு கிறிஸ்துவே பிதா சொல்வதை அதிகாலையில் கேட்டு அவர் விரும்பும்படி அந்த நாளை திட்டமிட்டு நடத்தினார் என்றால் நாமெல்லாம் எவ்வளவு அதிகமாக அவரது வார்த்தையை அதிகாலையில் கேட்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். விண்ணக தந்தை மூன்றரை வருட ஊழியத்திற்கு தேவையான காரியங்கள் அனைத்தையும் ஒரு ஃபைலிலோ மெமரி கார்டிலோ போட்டு இயேசுவிடம் கொடுக்காமல் ஒவ்வொரு நாளும் அன்றன்றைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அதிகாலையில் அவருக்கு கூறினார் என்பதையும் நாம் விவிலியத்தில் காண்கின்றோம். அதனால்தான் நாம் அநேக இடங்களில், குறிப்பாக மார்க் ஒன்று முப்பத்தி ஐந்தில் இயேசு இருட்டோடு எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் என பார்க்கின்றோம். இதையே தான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரேலருக்கு கொடுத்த மன்னாவின் மூலம் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். மன்னாவை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் இஸ்ரேலர் சேகரிக்க வேண்டும். விடுதலை பயணம் யாத்ராகமம் பதினாறு பதினாலு. இரண்டு நாளைக்கு சேர்த்து வைத்தால் அது புழு வைத்து நாறி போய்விடும். அர்த்தம் என்ன? ஆன்மீக உணவாகிய மன்னா என்ற இறைவார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடம் மனம் ஒன்றி அதிகாலையில் பேசும் பொழுது ஆண்டவர் அன்றைக்கு நடக்க இருக்கும் காரியங்களை அருமையாக செயல்படுத்த தேவையான பலத்தையும் ஆலோசனையும் நமக்கு கொடுப்பார். அன்பானவர்களே, நாம் அதிகாலையில் எழுந்து ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கின்றோமா என்று ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் நம்மில் அநேகரிடமிருந்து ஒரு மெல்லிய இல்லை என்ற பதில்தான் வரும். ஏன்? அதிகாலையில் எழுந்திருந்து பெண்களாக இருந்தால் காப்பி போடணும், காலை டிஃபன் செய்யணும், பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போவதுக்குள்ள மத்தியானம் சாப்பாடு செய்யணும், பெண் துணி துவைக்கணும், வீடு சுத்தம் செய்யணும், அதன் பின் இரவு உணவு, சிறிது நேரம் தூக்கம், பின் அடுத்த நாள் இதே காரியங்களை ரொட்டீனாக செய்ய வேண்டும். இவை எல்லாம் முக்கியம்தான். ஆனால் இவை அனைத்தையும் விட மிக மிக முக்கியமானது ஆண்டவருக்காக நேரம் செலவழிப்பது. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை மட்டும் நாம் கொடுத்து விட்டால் வாக்குமாறா நம் தேவன் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றின் படி நமது தேவைகளை சந்திக்க மாட்டாரா என்ன? இரண்டு நேரத்தில் இரண்டு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய உலக வேலைகளை அரை மணி நேரத்தில் செய்ய பலன் தருவார். அதை செய்யத்தக்க யுக்தியையும் சொல்லிக் கொடுப்பார். ஆக தேவை ஆண்டவருக்கான நேரத்தை கொடுக்க வேண்டும் என்ற மனம்தான். அவரிடம் பேசவில்லை என்றால் ஏதோ ஒரு விலையுயர்ந்த பொருளை நான் இழந்து விட்டேனே இன்று என்ற அந்த மனநிலை நமக்கு வர வேண்டும். அன்பானவர்களே, பாவம் செய்த ஆதாம் ஏவாளின் மேல் இரக்கமுற்று தோல் உடையை உடுத்துவித்த நேரம் அதிகாலை நேரம். அதே போல் பாவத்தின் மேல் பாவத்தை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மேலும் ஆண்டவரின் இரக்கம் பெரிதாய் இருக்க வேண்டும் என்றால் அதிகாலையில் நாம் அவரை நம் ஜெபத்தில் காண வேண்டும். ஆம் அன்பானவர்களை, நாம் பாவம் செய்து குற்ற உணர்வினால் ஆண்டவரின் அருகாமையில் செல்ல தயங்கிக் கொண்டிருந்தோம் என்றால் உலகம் உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அதிகாலையில் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும் என்று மட்டும் சொன்னால் போதும், மற்ற பிற காரியங்களை அவர் பார்த்து கொள்ளுவார். அதிகாலையில் நமக்கு இரண்டு வாய்ப்புகள். ஒன்று, பலத்தோடு ஆண்டவரின் பிரசன்னத்தோடு நாளை துவங்குவது. இரண்டாவது, நேற்றைய தோல்வி எண்ணங்களோடும் அன்றைய தினத்தை குறித்த பயத்தோடும் அந்த நாளை துவங்குவது. இரண்டாவது காரியத்தோடு நாம் அந்த நாளை துவக்கினோம் என்றால் நமது கால் தரையை தொடுவதற்கு முன்பே மனச்சோர்வு நம் மனதை ஆட்கொண்டுவிடும். அந்த நாள் முழுவதும் நேற்றைய தினத்தை விட அதிக மோசமானதாக தான் இருக்கும். ஆனால் ஆண்டவரை நோக்கிய கண்களோடு நாம் கண் திறந்தால் அது நம் எதிர்காலத்தை தன் கரத்தில் வைத்திருக்கும் நம் ஆண்டவரை பார்க்கும். அவர் கண்களிலிருந்து வரும் ஒளி நம் வாழ்வின் இருளை வெளிச்சமாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆகவே அதிகாலையில் எழுந்து ஒரு நீண்ட ஜெபம் செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த நாளை காணச் செய்த இறைவா உமக்கு நன்றி, இந்த நாளை உமது கரத்தில் ஒப்படைக்கின்றேன் என்று மட்டுமாவது சொல்லி ஒவ்வொரு நாளையும் நாம் ஆரம்பிப்போம். நாளாக ஆக அதிகாலையில் அதிக அதிக நேரம் அவர் பிரசன்னத்தில் செலவிட நம் மனம் தவியாய் தவிக்கும். அதன் மூலம் சொல்லிலடங்கா நன்மைகள் நம் கண்கள் பார்க்கும் என்பதையும் நாம் பார்க்கலாம். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, புது புது கிருபைகளை வாரி வழங்க காத்திருக்கும் அதிகாலை வேளையில் நான் உம்மை தேட தேவையான பலத்தை எனக்கு கொடுக்க உம்மை வேண்டுகிறேன். ஆமென்.